நாம் ஒருவரும் கைவிடாதபடி தேவனுடைய ராஜ்யத்தை அடைகிறவர்களாக இருக்க வேண்டும். ரூத் சரித்திரம் நமக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. தாழ்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை, கீழ்ப்படிதல், விசுவாசம், நம்பிக்கை, தேவ நீதியை தேடுவது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு வரும் சூழ்நிலைகளை பதற்றப்படாமல் சோதனைகளை சகித்து தேவ நீதியை செய்யும் பொழுது ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறவராக மட்டுமல்ல, நம் தலைமுறைகளை உயர்த்தி வைக்கவும் செய்கிறார். தன்னை மாராள் என்று அழைக்க சொன்ன நகோமி ரூத்து பெற்ற மகனை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானார். எனக்கன்பார்ந்த தேவஜனமே, உங்கள் யாவருக்கும் மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை சொல்லிக்கொண்டு ரூத் புத்தகத்தின் கடைசி பக்கத்திற்கு வந்திருக்கிறோம். ரூத் புத்தகம் நாம் படிக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த புத்தகத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கிய அம்சங்கள் என்ன என்று பார்க்கும்பொழுது, தேவன் நம்மை வழி நடத்துதலை புரிந்து கொள்ள முடியும். தேவன் அவரை நம்புகிற பிள்ளைகளின் சூழ்நிலையை மாற்றுகிற திட்டம் கொண்டவர். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அவரின் பிள்ளைகள் சூழ்நிலைகளை எப்படி கையாள வேண்டும், தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது, நம்மை மீட்கும்படியாக தன்னை அர்ப்பணித்த அவரின் தயவை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அவற்றை குறித்ததான விளக்கத்தை தொடர்ந்து கவனியுங்கள். அதை குறித்ததாக நாம் பார்க்க இருக்கின்றோம். போவாஸ் கிறிஸ்துவின் நிழலாக, ரூத் புறஜாதியின் மகளாக. இந்த புத்தகத்தில் மீட்பு, தயவு, விசுவாசம், பாதுகாப்பு, உழைப்பு, உண்மையான அன்பு, தேவ நீதி, தேவ பயம், மகிமை, நம்பிக்கை இவற்றை குறித்து விளக்கமாக நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகள் தொடர்ந்து இணைந்திருங்கள். பரிசுத்த வேதாகமத்தில் இடம் பெற்றிருக்கின்ற ரூத் புத்தகம் நான் சற்றே படித்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு ஒரு கேள்வி. நகோமியின் சிந்தனையிலிருந்து பார்க்கப்படுகின்ற இந்த புத்தகம் ஏன் நகோமி என்று அழைக்கப்படாமல் ரூத் என்று அழைக்க காரணம் என்ன என்று பெரிய கேள்வி இருந்தது. ஆனால் புத்தகத்தை படிக்க படிக்க அதை தியானிக்கும் பொழுது ரூத் தேவனுடைய பார்வையிலே விலையேற பெற்றவளாக இருக்கிறார். எப்படியெனில், தன்னுடைய பாரம்பரிய பழக்கத்தையும் மூதாதையரின் மூட நம்பிக்கையும் விட்டுவிட்டு, உன்னை விட்டு போகும்படி எனக்கு மன அழுத்தம் கொடுக்க வேண்டாம், இனி எனக்கு இந்த உலகில் வேறு ஒன்றும் பெரியது அல்ல, உன் ஜனம் என்னுடைய ஜனம், உன் தேவன் இனி என் தேவன். ஒரு பெண்ணிற்கு வாழ்க்கையில் எது முக்கியமோ அதையே தொலைத்த பிறகும் தன்னுடைய மாமியாரோடு சேர்ந்து கொண்டு உன்னுடைய ஜனம் என்னுடைய ஜனம், உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொன்ன அந்த விசுவாசம், தேவனின் மீது வைத்த நம்பிக்கை, அவர் என்னை எப்படியாவது வடிவமைப்பார், என்னை எங்கு நிறுத்துவார், என் மீது தேவ சித்தம் என்னவாக இருக்கிறது என்ற எந்த அறிகுறியும் எந்த ஒரு முன்னறிவிப்பும் அவள் அறியாமலே அப்பத்தின் வீடாகிய பெத்லகேம் வந்தாள். தன்னை தேவனின் சித்தத்திற்கு விட்டு கொடுத்து தன்னை சிறுமைப்படுத்திய மனத்தாட்சியே ரூத் என்ற புறஜாதி பெண்ணை தேவன் உண்மையான இரட்சகரான இயேசுவின் வம்ச வரலாற்றில் ஒரு முக்கிய இடம் வகுத்தார். பரிசுத்த வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம் என்ன என்றால், அன்பும் இரக்கமும். இது மனித குலத்திற்கான உயர்ந்த சக்தியின் நிபந்தனையற்ற அன்பை பிரதிபலிக்கிறது. மட்டுமல்லாமல் மன்னிப்பு மற்றும் கருணை. இது வெறுப்புணர்வை விட்டுவிட்டு கருணை காட்டுவதின் முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறதோடு நாமும் அதை கற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்விலும் மன்னிப்பதும் கருணையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்பதுதான் ரூத் புத்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கும் முக்கிய பாடங்களாக இருக்கின்றது. ரூத் புத்தகத்தில் போவாஸ் மீட்பராகவும் ரூத் மீட்கப்பட்டவளாகவும் அவளுக்கு மீட்பு கிடைக்கிறது. உண்மையான நம்முடைய வாழ்விலே இயேசு கிறிஸ்து மீட்பராகவும் நம்மை மீட்டவராகவும் நாம் மீட்பை பெற்றிருக்கின்றோம். ஆகையினாலே ரூத் புத்தகத்தில் போவாஸ் இயேசுவின் நிழலாக இருக்கின்றார். நம் கைகளில் கிடைக்க பெற்றிருக்கின்ற பரிசுத்த வேதாகமத்தில் ஒவ்வொரு புத்தகத்திலும் இயேசு கிறிஸ்துவை கவனிக்க முடியும். அப்படி இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற சம்பவத்தையும் சம்பந்தப்பட்ட மனுஷரை இயேசுவின் நிழலாக நாம் பார்க்கிறோம். போவாஸ் இயேசுவின் நிழலாக இருக்கிறார். இங்கே இயேசுவுக்கும் போவாஸிற்கும் அநேக ஒற்றுமைகளை காண முடியும். அதை இந்த பதிவின் கடைசியிலே உங்களுக்காக நான் அதை கொடுக்கிறேன். இப்பொழுது ரூத் நான்காம் அதிகாரத்திற்குள்ளாக வருகிறோம்.
போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது போவாஸ் சொல்லியிருந்த அந்த சுதந்திரவாளி அந்த வழியே வந்தான். அவனை நோக்கி, ஓய் என்று பேர் சொல்லி கூப்பிட்டு, இங்கே வந்து சற்று உட்காரும் என்றான். அவன் வந்து உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் பட்டணத்து மூப்பரானவர்களில் பத்து பேரை அழைத்து, இங்கே உட்காருங்கள் என்றான். அவர்களும் உட்கார்ந்தார்கள். அப்பொழுது அவன் அந்த சுதந்திரவாளியை நோக்கி, எலிமெலேக் என்னும் நம்முடைய சகோதரனுக்கு இருந்த வயல் நிலத்தின் பங்கை மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்த நகோமி விற்கப் போகிறாள். ஆகையால் நீர் அதை ஊராருக்கு முன்பாகவும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் வாங்கிக் கொள்ளும்படிக்கு உமக்கு அறிய பண்ண வேண்டும் என்றிருந்தேன். நீர் அதை சுதந்திர முறையாக மீட்டுக்கொள்ள மனமிருந்தால் மீட்டுக்கொள்ளும், அதை மீட்டுக்கொள்ள மனதில்லாதிருந்தால் நான் அதை அறியும்படிக்கு எனக்கு சொல்லும். உம்மையும் உமக்கு பின்பு என்னையும் தவிர அதை மீட்கத்தக்கவன் வேறொருவனும் இல்லை என்றான். அதற்கு அவன், நான் அதை மீட்டுக்கொள்ளுகிறேன் என்றான். அப்பொழுது போவாஸ், நீர் நகோமியின் கையிலே அந்த வயல் நிலத்தை வாங்குகிற நாளிலே மரித்தவனுடைய சுதந்திரத்தில் அவன் பேரை நிலைத்து நிற்க பண்ணும்படிக்கு அதை மரித்தவன் மனைவியாகிய மோவாபிய ஸ்திரீயான ரூத் கையில் வாங்க வேண்டியது என்றான். அப்பொழுது அந்த சுதந்திரவாளி, நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன். நான் மீட்கத்தக்கதை நீர் மீட்டுக்கொள்ளும், நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன் என்றான். அப்படியே அந்த சுதந்திரவாளி போவாசை நோக்கி, நீ அதை வாங்கிக் கொள்ளும் என்று சொல்லி தன் பாத ரட்சையை கழட்டி போட்டான். அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களையும் நோக்கி, எலிமெலேக்குக்கு இருந்த எல்லாவற்றையும் கிலியோனுக்கும் மக்லோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கிக் கொண்டேன் என்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி. இதுவும் அல்லாமல் மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்று போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்த நான் மக்லோனின் மனைவியாயிருந்த மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன். அதற்கும் இன்றைய தினம் நீங்கள் சாட்சி என்றான். அப்பொழுது ஒலிமுக வாசலில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான். உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த இரண்டு பேராகிய ராகேலைப் போலவும் லேயாளைப் போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக.
நீ எப்பிராத்தாவிலே பாக்கியவானாயிருந்து பெத்லெகேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய். இந்த பெண்ணிடத்திலே கர்த்தர் உனக்கு அருளி செய்ய போகிற சந்தானத்தினாலே உன் வீடு தாமார் யூதாவுக்கு பெற்ற பேரேசின் வீட்டைப் போல ஆகக்கடவது என்றார்கள். போவாஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார். எப்படியெனில், இங்கே ரூத் உடைந்த பாத்திரமாக கணவனை இழந்த கைம்பெண், கைவிடப்பட்டவள், திக்கற்றவள், நல்லது கெட்டது கேட்பாரற்ற நிலையில் உள்ள ஒரு கைம்பெண். எனவேதான் சுதந்திரவாளி எனப்பட்டவனும் அவளை கைவிட்டான். எப்படியெனில், நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டு கொள்ள மாட்டேன், நான் மீட்கத்தக்கதை நீர் மீட்டு கொள்ளும் என்று அவன் கைகளை கழுவி நழுவியும் விட்டான். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம். விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாததாயும் இருப்பதாக. வேசி கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார். எனதன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்து நம்மை மீட்டு ரட்சித்து இரண்டாயிரம் ஆண்டுகளும் ஆனது. இரண்டாம் வருகைக்கு காத்து கொண்டும் இருக்கிறோம். ஆனாலும் மனமிரங்காத கடின இருதயம் கொண்டவர்கள் இயேசுவின் பிள்ளைகள் என்பதை எப்படி இருதயமில்லாமல் இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. காரணம், காரணமே இல்லாமல் மனைவியை தள்ளி வைப்பது, காரணமே இல்லாமல் புருஷனை தள்ளி வைப்பது, காரணம் இல்லாமல் மனைவியை விவாகரத்து கொடுப்பது, ஒரே சரீரம் என்று வேத வசனத்தை நம்பியும் தன் கணவனை விட பணம் பெரியது என்று எண்ணும் சாத்தானின் வலையில் விழுந்த பொல்லாப்பானவர்கள் தேவனின் பிள்ளைகள் என்று தன்னை சொல்லிக் கொள்கிறது. உண்மையாகவே அவர்கள் தேவ தூஷணம் செய்து கொள்ளுகிறார்கள். எந்த தைரியத்தில் கர்த்தரின் வார்த்தையை அவமாக்க நினைக்கிறார்களோ, தேவ கோபம் ஆளாகப் போகும் அவரின் வருகைக்கு முன் உங்கள் மீறுதலை திருத்திக் கொள்ளுங்கள். மனிதனின் வாழ்வு புல்லுக்கு ஒப்பாக இருக்கிறது. காலம் கடைசியாக இருக்கிறதுனாலே மனம் திரும்புங்கள். நம் தேவன் பட்சபாதம் பார்க்காத தேவனாக இருக்கிறார். அவருடைய கோபத்திற்கு தப்பித்து கொள்ள வகை சொல்லிக் கொடுத்தவன் யார் உங்களுக்கு? இங்கே பார்க்கிறோம், அவன் சுதந்திரவாளி என்று இருந்தும் அவனின் பெயர் எழுதப்படவில்லை. உதவி செய்ய வாய்ப்பிருந்தும் அவன் உதவி செய்யவில்லை.
கடமை இருந்தும் கடமையை அவன் தவறினான். அப்படிப்பட்டவன் தேவனுடைய பார்வையிலே தூக்கி எறியப்பட்டவனாக இருக்கின்றான். அப்படிதான் மனைவியை கீழ்த்தரமாக நடத்துகிறவனும் புருஷனை எந்த விதத்திலும் மதிப்பு கொடுக்காதவர்களும் இப்படிப்பட்டவர்களுடைய வரிசையிலே வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம் என்று வாயின் வார்த்தைகளால் சொல்வது மட்டுமல்ல, நாம் கிரியைகள் மூலமாக தேவனுடைய பிள்ளைகள் என்று இந்த பூமியில் வாழும்பொழுதே தேவனை மகிமைப்படுத்தும் போது மட்டும்தான் தேவனுடைய நாமம் மகிமைப்படுமே தவிர, கையில் வேதத்தையும் வாயெல்லாம் பொய்யை வைத்துக்கொண்டு நான் கர்த்தருடைய பிள்ளை என்று சொன்னால் தேவனுடைய பார்வையிலே நாம் விலையில்லாத குப்பைக்கு சமமாக மதிக்கப்படுகிறவர்களாயிருப்போம். போவாஸ் இயேசு கிறிஸ்துவுக்கு மாதிரியாக இருக்கிறார் என்று பார்த்தோம். அதனுடைய ஒற்றுமையை நாம் பார்க்க இருக்கின்றோம். ரூத் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களையும் நோக்கி, எலிமெலேக்குக்கு இருந்த எல்லாவற்றையும் கிலியோனுக்கும் மக்லோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கிக் கொண்டேன் என்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி. இதுவுமல்லாமல் மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்று போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்த நான் மக்லோனின் மனைவியாயிருந்த மோவாபிய ஸ்திரீயான ரூத்தை எனக்கு மனைவியாக கொண்டேன். அதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி என்றான். மத்தேயு இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்றார். ரூத் புத்தகத்தில் ரூத்துடைய வாழ்க்கையை பார்த்தோம். ஆரம்பமே அவளுக்கு அழுகையும் வேதனையும் துக்கமும் எண்ண முடியாத துன்பத்தில் இருந்த ரூத்தை போவாஸ் மீட்டு கொண்டதினாலே இழந்த வாழ்க்கையை இழந்ததை பெற்றுக்கொண்டால், ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டால். அதே விதமாக நாமும் புறஜாதிகளாக இருந்து பாவத்தில் தேவனுடைய மகிமையை இழந்த நாம் இயேசு கிறிஸ்துவின் மீட்பினாலே மீட்கப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவதாக ரூத் இரண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். அப்பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து, மகளே கேள், பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு. அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ.
ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கின்றேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்களண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு. அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகி. ஆம், ரூத்துவும் ஆதரவு இல்லை, உதவி செய்வார் இல்லை, நலம் விசாரிக்க இல்லை, தொய்ந்து போய் வானம் பார்த்த பூமியாய் உதவிகளுக்கு காத்திருந்த கைகளுக்கு உதவி வரும் கண்மலையாய் போவாஸ் கரம் பிடித்தான். அவர் திரளான ஜனங்களை கண்டபொழுது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தொய்ந்து போனவர்களும் சிதறடிக்கப்பட்டவர்களுமாய் இருந்தபடியினாலே அவர்கள் மேல் மனதுருகி என்று நாம் பார்க்கிறோம். ரூத் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து, கர்த்தர் உங்களோடு இருப்பாராக என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தர் உம்மை ஆசீர்வதிப்பாராக என்றார்கள். யோவான் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். என் சித்தத்தின்படியல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படியே செய்ய நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் போவாசும் தேவனை மகிமைப்படுத்துகிறதை நாம் கவனிக்க முடிகிறது. ரூத் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ, ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்களண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான். யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன், அவைகள் ஒரு காலம் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை. தன்னை நம்பி வந்த ரூத்துவை காத்து ஆறுதல் தந்து தைரியம் தந்து தாகத்தை தீர்க்க வழி செய்கிறான் போவாஸ். ஆண்டவராகிய இயேசுவோ சரீர பிரகாரமான சமாதானத்தையும் ஆறுதலையும் மேலான நித்திய ஜீவனை தந்து அழிவில்லாத ஜீவ ஊற்றாக இருக்கிறார் என்கிறதை பார்க்கிறோம். ரூத் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள். தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எலிமெலேக்கின் வம்சத்தானாகிய போவாசுடையதாய் இருந்தது.
எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். உலகம் உண்டானது முதற்கொண்டு அவர் அநேக தரம் பாடுபட வேண்டியதாயிருக்குமே. அப்படியல்ல, அவர் தம்மைத்தாமே பலியிடுகிறதினாலே பாவங்களை நீக்கும் பொருட்டாக இந்த கடைசி காலத்தில் ஒரே தரம் வெளிப்பட்டார். தன்னை தாழ்த்தி சிறுமைப்பட்டு நகோமியிடம், நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் மரணமடையும் இடத்தில் நானும் மரணமடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன், மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்று சொன்னாள். இதிலிருந்து தேவன் மீது ரூத் வைத்திருந்த விசுவாசம் கர்த்தருடைய பார்வையில் பிரியமாய் இருந்ததினால் அவள் பொறுக்கிக் கொள்ள சென்ற வயலின் இடம் போவாஸ் உடையதாய் இருந்தது. அதை போலவே நம்மை மீட்டுக்கொள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவனிடத்திலிருந்து பூமிக்கு வந்தார். நாமும் அவரை பின்பற்றும் பொழுதுதான் நாமும் ரூத்தை போல மீட்கப்படுகிறவர்களாக இருப்போம். ரூத் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாயிருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். ரூத் போவாசிடம் பிரவேசித்த போது ஆண் பிள்ளையை கர்த்தர் அனுகிரகம் செய்தார். நாமும் ஆண்டவராகிய இயேசுவிடம் பிரவேசிக்கிற பொழுது நம்மை மீட்டு அவர் ரட்சித்து அதன் கனியாகிய தேவ ராஜ்யத்தை அனுகிரகம் தேவன் நமக்கு செய்கிறவராக இருக்கிறார். ரூத் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், போவாஸ் பட்டண வாசலில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அப்பொழுது போவாஸ் சொல்லியிருந்த அந்த சுதந்திரவாளி அந்த வழியே வந்தான். அவனை நோக்கி, ஓய் என்று பேர் சொல்லி கூப்பிட்டு, இங்கே வந்து சற்று உட்காரும் என்றான். அவன் வந்து உட்கார்ந்தான். அப்பொழுது அவன் பட்டணத்து மூப்பரானவர்களில் பத்து பேரை அழைத்து, இங்கே உட்காருங்கள் என்றான். அவர்களும் உட்கார்ந்தார்கள். இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாக்குதலை விரும்பும் யாவரும் அதை தந்தருளுவார்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ரூத்தானவள் மோவாபிலே தன்னுடைய மாமியாரிடத்தில் உன் தேவன் என்னுடைய தேவன் என்று அவர் மீது வைத்த அலாதி விசுவாசத்தினால் தேவன் அவளுக்கு போவாசிடத்திலே மீட்கும்படியாக கட்டளையிட்டு ரூத்தை மீட்டு கொண்டார். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரின் சித்தம் மட்டும் பூமியில் செய்து அவரை மகிமைப்படுத்துகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் அவர் வரும் நாளிலே நீதியின் கிரீடத்தை தருவார் என்பதே. ரூத் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வசனம். இப்போதும் மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். நீ குணசாலி என்பதை என் ஜனமாகிய ஊராரெல்லாரும் அறிவார்கள். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. போவாஸ் ரூத்தை மீட்டுக் கொள்வதற்காக நிலத்தை கிரயம் கொடுத்து வாங்கி ரூத்தையும் மீட்டு கொண்டான். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மீட்டுக் கொள்ளும்படியாக குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. ஆம், இருவரும் கிரயம் கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார்கள் என்பதே. ரூத் நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது. அவன் உன் ஆத்மாவுக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன். உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாயிருக்கிற உன் மருமகள் அவனை பெற்றாளே என்றார்கள். யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன், நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையை செய்து முடித்தேன். ரூத் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானால் அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பம் தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கின்றார். ரூத் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், அந்த சுதந்திரவாளி, நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன், நான் மீட்கத்தக்கதை நீர் மீட்டுக்கொள்ளும், நான் அதை மீட்டுக்கொள்ள மாட்டேன் என்றான். ஏனென்றால் அவன் அதை அவமானம் என்று கருதி தள்ளிவிட்டான். ஆனால் இதை அவமானமாக எண்ணாத போவாஸ் ரூத்தை ஏற்றுக்கொண்டு அவளை மீட்டுக்கொண்டு மட்டுமல்லாமல் தனக்கு மனைவியாக்கி கொண்டான். அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மீட்டுக்கொள்வதற்காக சிலுவை மரத்தில் அவமானம், பாடுகள், வேதனை, துயரத்தை பொருட்படுத்தாமல் நம்மை மீட்கும் பொருட்டு தன்னை தாழ்த்தி பிதாவின் சித்தம் நிறைவேற்றினார். வேத வசனத்தின் ஆதாரத்தோடு போவாசிற்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஒற்றுமைகளை பார்த்தோம். ஆகவே போவாஸ் இயேசு கிறிஸ்துவின் நிழலாக ரூத் புத்தகத்தில் இருக்கிறார் என்பதை நாம் கவனித்தோம். இது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ரூத் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் நகோமி சொல்லுகிறார், நான் நிறைவுள்ளவளாய் போனேன், கர்த்தர் என்னை வெறுமையாய் திரும்பி வர பண்ணினார், கர்த்தர் என்னை சிறுமைப்படுத்தி சர்வ வல்லவர் என்னை கிலேசப்படுத்தி இருக்கையில் நீங்கள் என்னை நகோமி என்பானேன் என்றாள். தன்னை மாராள் என்று அழைக்க சொன்ன நகோமி ரூத்து பெற்ற மகனை எடுத்து தன் மடியிலே வைத்து அதை வளர்க்கிற தாயானாள். அயல் வீட்டுக்காரிகள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள். அவன் தாவீதின் தகப்பனாகிய ஈசாயின் தகப்பன். பேரேஸ் எஸ்ரோனை பெற்றான், எஸ்ரோன் ராமை பெற்றான், ராம் அம்மினதாபை பெற்றான், அம்மினதாப் நகசோனை பெற்றான், நகசோன் சல்மோனை பெற்றான், சல்மோன் போவாஸை பெற்றான், போவாஸ் ஓபேத்தை பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான், ஈசாய் தாவீதை பெற்றான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு வரும் சூழ்நிலைகளை பதற்றப்படாமல் சோதனைகளை சகித்து தேவ நீதியை செய்யும் பொழுது ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறவராக மட்டுமல்ல, நம் தலைமுறைகளை உயர்த்தி வைக்கவும் செய்கிறார். ரூத் சரித்திரம் நமக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. தாழ்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை, கீழ்ப்படிதல், விசுவாசம், நம்பிக்கை, தேவ நீதியை தேடுவது. ஆகவே அன்பிற்குரியவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்குமானால் லைக் செய்யுங்க, பிறருக்கு ஷேர் செய்யுங்க. கர்த்தருடைய நாமம் பரவட்டும். அநேகர் கர்த்தருடைய நாமத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏனென்றால் நாம் ஒருவரும் கைவிடாதபடி தேவனுடைய ராஜ்யத்தை அடைகிறவர்களாக இருக்க வேண்டும், பிறரையும் அடைய வைப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.